ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். கெஸ் பண்ணுங்கள் என்ன பயிர் நம்ம வந்து விதை வச்சுருக்கோம்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானே அது வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்தரி நடவு தான் பண்ணி வச்சுருக்கோம். கத்தரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு தோட்டத்துக்கு நடவு பண்ணுறதுக்கு இப்போ விதை வந்து பார்த்திங்கன்னா பாவி வச்சுருக்கோம். விதை வந்து பார்த்திங்கன்னா மட்டைகளை பூரா எடுத்துடும். மூணாவது நாள் எடுத்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் நம்ம கம்புகளை ஊண்டி வேலி அமைக்கணும். வீட்டு பக்கத்தில் இருக்கனால வேலி அமைக்காமல் இருந்துச்சுன்னா நம்ம கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளறிடும். அதனால் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பாக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பொடி கொட்டி இப்போ தூவ ஆரம்பிச்சிட்டோம். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா விதை நெல் சாக்கு இருக்கும்ல, அந்த சாக்கை வந்து அறுத்து எடுத்துக்கோங்க. அந்த சாக்கில் வந்து தூவிக்கிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு மாஸ்க்கை அணிஞ்சிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த க கண்டுகளுக்கு பூராமே தூவ ஆரம்பிச்சிட்டோம். நல்லா ஓரளவுக்கு மெதுவாக ஓரளவு கொஞ்சமாக தூவுங்க. ரொம்ப அமுக்குனீங்கன்னா கண்டு சூடு தாக்கிரும். அதனால் தண்ணி பாய்ச்சணுன்னு போட்டால் தான் நல்லாயிருக்கும். காலையில் தண்ணி பாய்ச்சின பின்னாடி அப்படியே காலையில் பனியில் தூவணும். நெக்ஸ்ட் அப்டேட்லாம் தெரிஞ்சிருக்கு. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.